உட்கட்சி விமர்சனத்தை வந்து பொது வெளியிலே வைத்து விட்டார். அவர் எப்ப பேசுவார்னு காத்திருந்தோங்கிறதெல்லாம் போய் எப்பதான் பேச்ச முடிப்பாருன்னு நாங்க காத்திருந்தோம்.
ம்.
சொகுசு கார்கள்ல வந்து இறங்குறாங்க, நாலு செல்போன் வச்சிருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்றாங்க, சொல்றதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
அது தன் கட்சிக்காரனே அவரே விமர்சிக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அது அவன் கட்சிக்காரனைத்தான் விமர்சிக்கிறாரா, அன்புமணியை விமர்சிக்கிறாரா?
நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? ம்.
திமுகவுக்கு ஆதரவாக ராமதாஸ் பேசுவதும் அதிமுக அணிக்கு பாஜக அணிக்கு ஆதரவாக அன்புமணி பேசுவதன் மூலமாக இரண்டு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார்கள்.
ஓகே. ம். ம்.
எந்த கேட்டுக்கு வேணாலும் நம்ம போகலாங்கிறதுக்கு இந்த முரண்பாடு போல தோன்றும்.
ம். ஓகே.
ஏற்கனவே பாமகவின் கோட்டைக்குள்ள புகுந்துதான் விஜயகாந்த் அரசியல்.
ம்.
அவர் விருதாச்சலத்துல போட்டிக்கிட்டதா இருக்கலாம், அது எல்லா இடங்கள்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா அவர் இங்கு இந்த இவர்களுடைய களம் தான் அது எல்லாமே. அதனால இன்னும் ஒரு முறை ஒரு சினிமா நடிகனுக்கு இடம் கொடுத்தா விஜய்க்கு கூட்டம் கூடுமா அன்புமணிக்கு கூட்டம் கூடுமாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு rajagambeeran அப்பாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போவோம். சார் வணக்கம் சார். இந்த பாமக மாநாடு தொடர்பான சர்ச்சை தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கு. ஒரு பக்கம் பாமகவினரே சமூக வலைதளங்கள்ல மருத்துவர் ராமதாஸ் அவர்களை கண்டிச்சு போடுறாங்க, கட்சியை நீங்க சின்னவர்கிட்ட கொடுத்துருங்க அவர் பார்த்துக்குவாருங்கிற விமர்சனம். இன்னொரு பக்கம் வந்து அன்புமணி அவர்கள் கடுமையா அந்த மேடைகள்ல பேசினது, அதுக்கு பதிலுக்கு இவரும் பேசின மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கு. இது ஆனா பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க, மாநாட்டோட முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனாலும் இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்கு. என்ன நடக்குது பாமகல?
பாமக மாநாட்டிலே உட்கட்சி விமர்சனத்தை வந்து பொது வெளியிலே வைத்து விட்டார்.
ம். ம்.
ஒரு மாநாட்டு பந்தலிலே உட்கட்சியினுடைய முரண்கள் வந்து கூறுதீட்டப்படுவது, அதை பற்றி பேசுவது என்பது முதல்ல நாகரிகமே அல்ல, சபை நாகரிகமே கிடையாது.
ம்.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வயதாகிவிட்டது. அவரே சொல்றார் எண்பத்தேழு வயசு வயதாகிவிட்டது, அதனால ஓய்வறியா உழைப்பாளியா இருந்தது போதும், தயவு செஞ்சு ஓய்வு எடுங்க என்று அவர் கட்சிக்காரர்களே சமூக வலைதளங்கள்ல கருத்து சொல்றாங்க.
எண்பத்தேழு வயசு ம்.
அவர் எப்ப பேச்ச முடிப்பாருன்னா நாங்க காத்திருந்தோம், அவர் எப்ப பேசுவாருன்னு காத்திருந்தோங்கிறதெல்லாம் போய் எப்பதான் பேச்ச முடிப்பாருன்னு நாங்க காத்திருந்தோம் என்பது மாதிரியான கருத்துக்களை எல்லாம் பேச தொடங்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுல அவர் பேசினதுலயே ரொம்ப உச்சபட்சமான விஷயம் என்னன்னா, கட்சிக்குள்ளேயே கூட்டணி, கட்சிகளுக்குள் கூட்டணி கிடையாது, கட்சிக்கு உள்ளேயே கூட்டணி.
ஓகே. ம்.
ஆஹ் யாரெல்லாம் வந்து ஜால்ரா அடிக்கிறான், காகான்னு கத்துறான், அவனையெல்லாம் தூக்கி கடல்ல போட்டுருவேங்கிறார்.
ம்.
எம்எல்ஏவா இருக்கிறவன் எதா இருக்கிறவன்லாம் யாருன்னு தெரியும்.
எல்லாரையும்.
நாலு செல்போனை வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட் பண்றவங்க இவங்கெல்லாம். எல்லாம் கட்சிக்காரன் கிடையாது, கட்சி பேனர்ல வேற ஒரு வியாபாரம் பார்க்குறான், வணிகர்களா இருக்காங்க, உள்ள உள்ள வியாபாரம் பார்க்குறாங்க.
ம்.
நாங்க பட்டினி கடந்து பயணம் செஞ்சு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வளர்த்த இயக்கம். நான் அவருடைய எண்பது கால எண்பதுகளினுடைய தொடக்கத்துல அவருக்கு பேரே வந்து அஞ்சு ரூபா டாக்டர்னு சொல்லுவாங்கம்பாங்க அந்த காலத்துல.
ம்.
அவர் வந்து மூணு ரூபாய்க்கு ஊசி போட்டேன்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து சமூகத்துல வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதராக அவர் உருவெடுத்து எல்லா ஊர்களுக்கும் பயணித்து, ஆமா, அவரு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் என்கிற கணக்குல இருந்து அவர் சொல்றாரு, நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக நாங்க வேலை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கார்பரேட் மையமாக ஒரு கட்சி மாறுற இடம் இருக்குல்ல, அந்த இடத்தை அவரால் புரிந்து கொள்றதுல ரொம்ப சிரமப்படுறாரு.
ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம். ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அல்ல அது யதார்த்தம்னு நம்ம சொல்றோம், எந்த கட்சிகளுமே அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
ஆனா அதுதானே யதார்த்தம். ம். ஆ.
தேர்தல் நிதி வாங்குற யார்யார்ட்டையெல்லாம் வாங்கினாங்கிற பட்டியலில் வந்து எந்த கட்சிகளும் விடுபடவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளுக்கும் அந்த வரலாறு இருக்கு, நம்ம மறுக்கவே முடியாது.
ம். ம்.
அதனால சொகுசு கார்கள்ல வந்து இறங்குறாங்க, நாலு செல்போன் வச்சிருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்றாங்கன்னு சொல்றதெல்லாம் இருக்குல்ல, அது தன் கட்சிக்காரனே அவரே விமர்சிக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ம்.
அது அவன் கட்சிக்காரனைத்தான் விமர்சிக்கிறாரா, அன்புமணியை விமர்சிக்கிறார்?
நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அன்புமணியைத்தான் விமர்சிக்கிறார்.
அன்புமணி தான் விமர்சிக்கிறார்.
அன்புமணி ஃபாலோவர்ஸையும் சேர்த்து விமர்சிக்கிறார்.
ஓகே.
ஒரே டைம்ல ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் மாதிரி ஒரே டைம்ல இரண்டு பேரையும் விமர்சிக்கிறார்.
ம்.
அப்ப அவருக்கு வெற்றிகரமான ஒரு கூட்டணியை உருவாக்குவதில் அன்புமணி வந்து தோற்றுக்கொண்டே இருக்கிறார்.
ம்.
பாமகவினுடைய கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாகவே ஒரு மூன்று தேர்தல்கள் அவர்கள் பின்னடைவை தான் சந்திக்கிறார்.
ம்.
அப்ப மத்திய மந்திரிகளாக அன்புமணி ramadoss சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டம், திமுக கூட்டணி, மன்மோகன் சிங் ஆட்சி, இதெல்லாம் அவங்களுடைய ஒரு காலகட்டம் தான் அவங்களுக்கு பொற்காலம்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்குமே திமுகவை வந்து இயக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் போல பாட்டாளி மக்கள் கட்சிலாம் இருந்தாங்க. அவங்க அப்ப கொடுத்த குடைச்சல் தான் ஸ்டாலின் இப்போ வரைக்குமே கேட்ட பூட்டி வச்சிருக்கிறார்.
ம்.
எங்களுக்கு வந்து வாய்ப்பே இல்லை என்று சொல்வதற்கு திருமாவளவன் மட்டும் காரணம் அல்ல.
ம். இவர்கள் தான்.
இவர்கள் கடந்த காலங்கள்ல திமுகவிற்கு அவர்கள் உள்ளுக்குள்ள இருந்து கொடுத்த குடைச்சல் இருக்குல்ல, மாம்பழத்து வண்டு மாதிரி உள்ள இருந்தே குடைச்சல் கொடுத்தாங்க.
ம்.
இந்த ஆட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு, இந்த கட்சியினுடைய கூட்டணிக்குள்ளேயே இருந்து கொண்டு கடுமையான குடைச்சலை கொடுத்தாங்க. அப்ப இரண்டு திராவிட கட்சிகள் மீதும் மாறி மாறி சவாரி செய்த, எப்படி நிதிஷ்குமார் வந்து வந்து பச்சோந்திக்கு டஃப் கொடுக்குறாருங்கிறாங்கல்ல, நிதிஷ்குமாருக்கெல்லாம் முன்னோடி யாருன்னா மருத்துவர் ramadoss.
கூட்டணி மாறுவார். ம். ஓகே.
அதனால பல கூட்டணி இங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த கூட்டணிக்கு போயிடுவாங்க. இப்பயும் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
அது அரசியல் ஒரு சாணக்கியத்தனம் இல்லையா? டஃப் பார்கெய்னர் இல்லையா?
அது அது சாணக்கியத்தனம்னு நம்ம சொல்றோம், உண்மை அப்படி இல்லை.
ம்.
மக்கள் அதை ஏற்க மாட்டாங்க.
ம்.
மக்கள் ஏன்னா அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது. இந்த கடையில வந்து வியாபாரம் வந்து இந்த கடையில பேரம் படிக்கலைன்னா எதிர்த்த கடையில போய் வாங்குறேங்க, அரசியல் வியாபாரம் இல்லை. அது ஒரு கொள்கை சார்ந்த விஷயம், உணர்வு சார்ந்த விஷயம்.
ம். ம்.
ஒரு கட்சியினுடைய தொடக்க புள்ளி எங்கே வந்து உருவாகிறது, அது வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றப்படணும்னு மக்கள் விரும்புறாங்க. இப்ப திமுகவிற்கு தொடக்க காலத்துல மொழி போராட்டம் வந்து அவர்களுடைய க கோட்பாடாக இருந்தால் இன்னைக்கும் மும்மொழி எது எதிர்க்கிறாங்கல்ல.
ம். ம்.
அப்போ ஒரு கட்சியினுடைய புறத்தோற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அன்பகத்துல தொட ஒரு வேலை செஞ்ச கட்சி வந்து அறிவாலயமா மாறலாம், ஆனா அடிப்படை கொள்கை மாறக்கூடாது.
ம். ம்.
அப்ப அந்த அடிப்படை கோட்பாடுகளை கைவிடுகிற கட்சிகளை மக்களும் கைவிட்டுவாங்க.
ம்.
அந்த சிக்கலை தான் பாமக வந்து சந்திக்கிறது.
ஆனா இங்க என்னன்னா, அந்த மாநாட்டுல பேசும்போது அன்புமணி ஆகட்டும், திரு ராமதாஸ் அவர்களாகட்டும் தொண்டர்களை விமர்சிக்கிறாங்க. அங்க வந்தவங்களை கடுமையா பேசுறாங்க. அன்புமணி அவர்கள், நீங்க நடிகர்கள் பின்னாடி எல்லாம் போயிட்டு இருக்கீங்க, என்னெல்லாம் நைட்டு ரெண்டு மணிக்கு எழுப்பி கேட்டா கூட தமிழ்நாட்டோட பிரச்சனையை நான் ஃபிங்கர் டிப்ல வச்சு சொல்லுவேன், ஆனா எனக்கெல்லாம் நீங்க ஓட்டே போட மாட்டீங்க, உங்களை நம்பி நாங்க இருந்தோம், ஆனா நீங்க எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு ஒரு தலை தன் ஒரு கட்சி மாநாட்டுக்கு வரோம், சந்தோஷமா எல்லாரும் கிளம்பி வராங்க, அங்க வந்து திட்டு வாங்கிட்டு போற மாதிரியான ஒரு இடத்துக்கு அவங்க நகர்றாங்கல்ல, அந்த தொண்டரோட மனநிலை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று கடை பல மேடைகளிலே அவங்க முழங்குனாங்க.
இவங்க அப்ரோச் எப்படி பாக்குறீங்க? அது தொடர்ச்சியா அவங்க பேசுறத சொல்லுங்க. ம்.
இப்ப நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே இல்லைன்னு ஆயிடுச்சு, பாமகவுக்கே இல்லை.
ஓகே. ம்.
அப்படி ஒரு நிலைமை அவங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க எல்லா வன்னியர்களுமே பாட்டாளி மக்கள் கட்சியில தான் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
ஓகே. ம்.
அது உண்மையானு கேட்டா கிடையாது. இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர் ஒரு இளைஞர் படையை நடத்துறாரு.
வேல்முருகன்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து தொடக்க காலத்திலே ராமதாஸ் பேசிய தமிழ் தேசியம், சுற்றுப்புற சூழல், ஆளுகிற அதிகார வர்க்கத்துக்கு எதிரான குரல், மத்திய அரசுக்கு எதிரான மதவாத எதிர்ப்பு, எல்லா கோட்பாட்டையுமே வேல்முருகன் பேசி வர்றாரு.
ம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள்ல நாற்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் வரைக்குமான பெரும் கூட்டம் வந்து இவர்கிட்ட தான் வந்திருக்காங்க.
ம்.
வேறு சில கட்சிகளுக்கு கொஞ்சம் பேர் தான் போயிருக்காங்க, திமுக மாதிரி கட்சிகளுக்கு. பெரும்பான்மையான ஆட்கள் ஆமா சீமானுடைய தலைமை மீது அதிருப்தி அடைந்தவர்கள்ல ஜெகதீச பாண்டியன் மாதிரி களத்தில் வந்து முன்னணியா நின்றவர்கள், மதுரை மண்டலத்துல வந்து மிகப்பெரிய தளபதியாக இருந்த வெற்றிக்குமரன் போன்றவர்கள், இவங்கெல்லாம் கள செயல்பாட்டாளர்கள், சீமானையே இயக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள், மிகப்பெரிய அளவுல ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே.
வேல்முருகன் கிட்ட தான். ம். ம். ம்.
இவங்கெல்லாம் அந்த கட்சி அந்த கட்சியினுடைய அந்த முகமாகவே அறியப்பட்டவங்க.
ம்.
அவங்கெல்லாம் இன்று யாருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்கன்னா வேல்முருகனுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அணு உலை எதிர்ப்புல பெரிய அளவுல போராளியாக அறியப்பட்ட சுப உதயகுமார் கூட அந்த கட்சியில இணைந்திருக்கிறார்.
ஓகே.
இப்ப எதற்காக நான் சொல்றேன்னா, ஏதோ வன்னியர்கள் அத்தனை பேருமே வந்து ஒரே கட்சியில இருக்கிறது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. திமுகல மிகப்பெரிய அளவுல கட்சியின் பொதுச் செயலாளர் தொடங்கி பல மாவட்ட செயலாளர்கள், மந்திரியா இருக்கிறவங்க பல பேர் அந்த சமூகத்துல இருக்கிறாங்க.
வன்னியர்கள் இருக்காங்க. அது ஒரு விமர்சனமாக அவங்க வைக்கிறாங்க.
ஆமா, அது மாதிரி அதிமுகவிலையும் பெரிய அளவுல வந்து வன்னியர்களுடைய செல்வாக்கு இருக்கிறது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருந்தா மட்டும்தான் அப்படிங்கிறது அல்ல, பெரிய அரசியல் கட்சிகள்ல இடம்பெறுகிற போது அவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கும், மந்திரி பதவி கிடைக்கும்.
ம் ம் ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து கூட்டணி ஆட்சி வந்தால் தானே மந்திரி பதவி கிடைக்கும்.
ம்
கூட்டணி ஆட்சிக்கான நடைமுறை சாத்தியங்கள் வெகு தூரத்துல இருக்கு தமிழ்நாட்டு அரசியல்.
கஷ்டம். ம்
இப்ப இவங்க என்ன புலம்புறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்பு தோன்றிய பல அரசியல் கட்சிகள், அதுல வந்து நீங்க நாம் தமிழர் கட்சி, இப்ப விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம், இந்த மாதிரி கட்சிகளுக்கு பின்னாடி இளைஞர்கள் வந்து சார சாரையா அணிவகுத்து போறான்.
கழகம்.
அதைத்தான் அவர் சொல்றாரு, அடுக்குமொழி வசனம் பேசுறவன் பின்னாடி போறிய, நடிகனுக்கு பின்னாடி போறிய.
ம் போறீங்க. ம்
அடுக்குமொழி வசனங்கிறத நம்ம சீமானையும் குறிப்பிடுகிறது அது, அல்லது திராவிட இயக்கத்துக்கும் அது சொல்லலாம். திராவிட இயக்க சார்ந்தவர்கள்லாம் அடுக்குமொழியில தானே பிரபலம். அதனால திராவிட இயக்கத்துக்கு போறீங்க, இல்லை சினிமாக்காரன் பின்னாடி போறிய, சீமானுக்கு பின்னாடி போறிய என்பது மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிற போது ஒரு விரக்தி இருக்கிறது அவங்களால.
ம் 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 இல்ல, அந்த விரக்திய ஒரு மா அவங்களுடைய பிரஸ்டீஜியஸான அந்த மாநாட்டுல தான் வந்து சொல்லணுமா? அந்த மாநாடு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்ல?
வேற எங்க பேசுவது?
பன்னெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கிற மாநாடு அங்கதான். அங்க வந்து நீங்க கட்சி என்ன பண்ணலாம், ஓராண்டுல தேர்தல் வரப்போகுது, எப்படி எல்லாம் வியூகம் வகுக்கலாம் அப்படி பேசாம பிளேமா பண்ணிட்டே அந்த மாநாடு முழுக்க கடந்து போனது, உட்கட்சி விவகாரத்துக்குள்ள அப்பா பையன் சண்டை போட்டுடுறது சரியா இருக்குமா?
இல்ல அதாவது அவங்க இல்லை இல்லை அதாவது நம்ம அப்படி பார்க்கிறோம்.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் ஒன்று கூடுகிற இடத்துலதான் குறை நிறைகளை பேச முடியும், வேறு வாய்ப்பு கிடையாது.
ம் ம்
இந்த உட்கட்சி விமர்சனமாகவே கடந்து போயிருக்கலாம்ங்கிறது ஒரு சபை நாகரிகமா பேசப்படுது.
ம்
ஆனா நிஜத்துல வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்ல எல்லாத்தையும் வெளிப்படையா பேசிடுவோம். நீங்க ஒரு அரங்கத்துக்குள்ள பேசினாலுமே ரெக்கார்ட் ஆகுது, எல்லாமே வெளியில வரத்தான் போகுது.
ஓகே. ம்
அவரு ஒரு தனியா ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு சத்திரியன்னா வீரமா இருக்கணும் எல்லாம் பேசினார்ல, அது என்ன வெளியில வராமல இருந்துச்சு?
ம்
அது என்ன எல்லாருக்குமான கூட்டத்திலே அவர் பேசினாரு? அப்படி அல்ல. அது அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பின்னாடி இந்த மாநாடு மீண்டும் கூட்டப்படுகிறது அப்படிங்கிறப்ப இடையில வந்து வன்முறை காரணமாக தருமபுரியினுடைய அந்த மூ காதல் பிரச்சனையில, திவ்யா இளவரசன் காதல் பிரச்சனையில அது அருகில் இருக்கக்கூடிய மூன்று ஊர்கள் கொளுத்தப்பட்டதற்கு பின்பு அதற்கு எதிர்வினையாக மரக்காணத்திலே வந்து சாதிய ஒரு மிகப்பெரிய அளவிலே மோதல்கள் உருவாகி அதுல வந்து இரண்டு வன்னியர்கள் கொல்லப்பட்டாங்க.
ம் சிக்கல் காரணம் காரணம் வன்முறை.
தலித்துகள் வந்து ஒரு ஆறு பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டாங்க. அப்ப படையாட்சிகளுக்கும் பட்டியல் இன மக்களுக்குமான பகை தீயை வந்து வளர்த்து கொண்டே போவதுங்கிற ஒரு இடம் இருக்குல்ல சமூகத்துல, அது எவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாறுகிறது, சமூக நல்லிணக்கத்துக்கு கேடு விளைவிக்கிறது.
ம் உருவாக்கு.
அதனாலதான் இந்த விழாவே நடத்த முடியல. அந்த விழாவை வந்து நடத்தக்கூடாது என்று ஒரு லோக்கல்ல வட நெமிலியினுடைய பஞ்சாயத்து தலைவர் வழக்கு போட்ட அளவுக்கு அவங்களுக்கு நிலைமை சரியில்லை.
அதனால இதை மீறி அவர்கள் குறைகளையும் அவர்கள் பேச வேண்டிய கட்டாயத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதல்ல அரசியல் கட்சி.
ம்.
என்ன, ஒரு கட்சிக்குள்ள இரண்டு அணி என்பது போல வெளிப்படையாகவே அவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவாக ramadoss பேசுவதும், அதிமுக அணிக்கு பாஜக அணிக்கு ஆதரவாக அன்புமணி பேசுவதன் மூலமாக இரண்டு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார்கள்.
ம். ஓகே. ம். ம்.
எந்த கேட்டுக்கு வேணாலும் நம்ம போகலாங்கிறதுக்கு இந்த முரண்பாடு போல தோன்றும்.
ம்.
நீரடித்து நீர் விலகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு முரண்பாடு போல தோன்றுகிறது, அதற்குள்ளேயே ஒரு உடன்பாடும் இருக்கிறது.
ம். இல்ல, இப்ப என்னன்னா, இங்க திரு அன்புமணி அவர்கள் வந்து எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரியான பேசுற விஷயங்கள், நாங்க தான் எனக்கு நான் தான் ஒரு முக்கியமான ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு எல்லாமே தெரியும்ன்ற மாதிரி தற்பெருமை பேசுற விஷயங்கள்லாம் இங்க மத்த யாருக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி ஒரு அப்ரோச் எடுக்கிறார்கள். அது மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு அவங்கள ரொம்ப அந்நியப்படுத்துதோ, என்ன இருந்தாலும் எல்லாம் தெரியுற மாதிரி பேசுறாப்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குதா?
இல்ல, ஒரு கட்சி தலைவன் வந்து தன்னை வந்து மிகையான பிம்பத்தை வந்து கட்டுவதுங்கிறது எல்லா கட்சிகளையும் இருக்கு.
ம். ம்.
சீமான் வந்து சீமான் பேசுறது இல்லையா, நான் நெய்தல் படை அமைப்பேன் அப்படின்னு பேசுவாரு.
ம். ம். ம்.
நெய்தல் படை அமைக்க முடியுமா?
ம்.
கப்பற்படை என்பது இந்திய இராணுவத்துக்கு கட்டுப்பட்டதாக இருக்கிறது. மாநிலத்துக்கு ஒருத்தர் முதலமைச்சர் ஆனதுனால ஸ்டாலினால நெய்தல் படை கட்ட முடியுமா? சீமானை விட்டுருங்க, சீமான் முதலமைச்சர் ஆக போறதில்ல ஆனால் அப்படின்னு பேசுறாரு.
ம். அதெல்லாம் சர்வதேசத்துக்குள்ள போயிடும்.
ஆஹ் அப்ப அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அது நடக்காதுங்கிறது தெரியும்.
ம்.
தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் என்கிற அந்த ஆற்றாமை இருக்கிற கோபம் இருக்குல்ல, அது சீமான் வந்தா தீந்துரும் அப்படின்னு ஒரு போலியான உரையாடல் அவங்க நடத்துறாங்க.
ம். ம்.
நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைனாலும், அரசியல் சாசனம் இடம் தரலைனாலும், கப்பற்படை நடத்த முடியாதனாலும் நம்ம தலைவர் வந்தாருன்னா அது நடந்துருந்தா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் கிரியேட் பண்றது மூலமா அந்த நேரத்துக்கு அந்த கூட்டத்தை வந்து கைதட்டு வாங்குவதற்கோ கன்வின்ஸ் ஆகுறதுக்கோ ஒரு முயற்சி பண்றாங்கல்ல, அதைத்தான் இவரும் பண்றாரு.
ம். ம். ம்.
என்ன யோசிச்சிட்டாருன்னா, நம்ம ரொம்ப மென்மையா நடந்துக்கிட்டோம்னா நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்க, சீமான் முன்னாடி போயிடுவாங்க, விஜய் முன்னாடி போயிடுவாங்க.
ம்.
அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, அஞ்சலை அம்மாள் படத்தை கொண்டு வந்து மாநாட்டில் வச்சுட்டாங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி விஜய் மாநாட்டுக்கு முன்னாடி இவங்க வந்து அஞ்சலை அம்மாளுடைய படத்தை எல்லாம் தூக்கி பிடிச்சாங்களாங்கிற கேள்வி இருக்கிறது.
கேள்வி இருக்கு. ம்.
காடு வெட்டி குருவை வந்து கடைசி நேரத்துல கைவிட்டுட்டாங்க, மருத்துவமனையில சரியா வந்து வைத்தியம் பார்க்கல, அவரை காப்பாற்றவே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்தது.
அது தொடர் விமர்சனம்
இப்ப காடு வெட்டி குருவுடைய மறு வடிவமா தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காங்க.
அப்படின்னு பேசுறாரு.
காடுவெட்டி குருவை பற்றிய திரைப்படத்தை கூட தடை செய்யணும்னு அவங்க மனைவி வந்து வழக்கு போட்டிருக்காங்க நீதிமன்றத்துல.
ம்.
அப்ப யாருடைய புகழை, யாருடைய நற்பெயரை, அல்லது யாருடைய இதை வந்து யார் விளம்பரப்படுத்திக் கொள்வது, யார் அதிலே அரசியல் ஆதாயம் அடைவது அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் இருக்கிறது அதுக்குள்ள.
ம். ம். ம்.
அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த கூட்டத்துல அன்புமணி பேசுறாரு, சௌமியா பேசுறாங்க, மருத்துவர் பேசுறாருங்கிற எல்லைக்குள்ளேயே தான் அந்த கட்சியை நடத்துறாங்க.
ம்.
அந்த கட்சியில வந்து ஜி கே மணி வந்து ஒரு கௌரவ தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக யாரையுமே முதன்மைப்படுத்துகிற போக்கு அந்த கட்சிக்குள்ள இல்லை.
ஆனா mugunthan இவர் முன்னிறுத்தினாலே அவர் கோச்சிக்கிறாரு. அப்புறம் எப்படி நம்ம இன்னொருத்தரை நம்ம முன்னிலைப்படுத்த முடியும்?
இல்ல, குடும்பத்துக்குள்ளேயே இருந்து ஆட்கள் வருவ வருவதற்கு பதிலாக ஒரு கட்சியை வந்து குடும்பம் மாதிரியே நடத்துறது அப்படிங்கிறது வேற, குடும்பத்தையே கட்சியா நடத்துறதுங்கிறது வேற இல்லை.
ம். ம்.
ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது.
இதுல இவங்க எந்த கேட்டகரிக்குள்ள வராங்க?
அதனால இவங்க குடும்பத்தை தான் கட்சியா நடத்துறாங்க அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வருகிறது.
ஓகே. ம்.
நான் கடந்த காலங்களிலே என் குடும்பத்தினர் யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், வந்தால் முச்சந்தியிலே வைத்து என்னை சவுக்கால் அடியுங்கள்னு சொன்னாரு. ராமதாஸை யாரு சவுக்கால் அடிக்கிறது?
ம்.
இந்த சமூகம் அடிக்குமான்னா அது கிடையாது. அப்ப கால மாற்றத்தால எவ்வளவோ விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு வாய்ச்சவடாரா வந்து பத்து வழிச்சாலை போடுவேன் நான் முதலமைச்சராக வந்தா, அதிகாரத்தை கொடுத்தேன்னா பத்து வழிச்சாலையே போடுவேன், அந்த நிலத்தை கொடுக்குறவங்களெல்லாம் பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துருவேன்.
ம்.
அம்பானியும் அதானிகளும் ரோடு போட ஆரம்பிக்கிறாங்க, கார்பரேட் கம்பெனி எல்லாம், டோல்கேட் வருமானம்லாம் யாருக்கோ போகுது. இந்த ஒட்டுமொத்த கார்பரேட் நிறுவனங்களுடைய அந்த வலைக்குள்ளதான் நாடே கிடக்கிறது. இவர் என்ன சொல்றாருன்னா, அரை ஏக்கர் வச்சிருக்கிறவன், ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கிறவன் எல்லாம் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ப்பேன்.
எல்லாரையும் பார்ட்னர்ஷிப்.
இது நடைமுறைக்கு வராதுங்கிறது அவருக்கும் தெரியும்.
ம்.
அப்ப இதெல்லாம் அவருடைய நோக்கம் என்னன்னா, மக்களை வந்து கிளர்ச்சி புற வைப்பது, தன் சமூக மக்களை நம்ப வைப்பது அப்படிங்கிறது.
ம். ஆனா அந்த இடத்துல அவங்க எல்லா முறையும் தோல்வியை தானே அடைஞ்சிட்டே இருக்காங்க. அந்த வாக்கா தனியா நிற்கும் போதே அவங்களால ஆறு சதவீத வாக்கை தாண்ட முடியல. கூட்டணியா நிற்கும் போது ஓரளவுக்கு இந்த வட மாவட்டங்களை கணிசமா அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதிமுகவுக்கு ஒரு பலத்தை கொடுத்தாங்க. ஆனா அந்த வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்றதுலயோ வாக்கை வாங்குறதுலயோ ஏதோ ஒரு இடத்துல ப அன்புமணி ஆகட்டும் ராமதாஸ் அவர்களாகட்டும் தொடர்ச்சியான ஒரு தோல்வியை சந்திச்சுட்டு இருக்க மாதிரி தானே இருக்காரு.
தோல்வியை சந்திப்பதற்கு என்ன காரணம்னா, சொந்த சமூகம் அவர்கள் மீது நம்பிக்கை இழப்பதற்கு.
ஏன் நம்பிக்கை இழக்கிறாங்க?
நம்பிக்கை இழப்பதற்கு என்ன காரணம்னா, கட்சி தொடங்கும் போது அவங்க என்ன வசதி வாய்ப்புல இருந்தாங்க, என்ன வாழ்க்கை முறையில இருந்தாங்க, இன்னைக்கு என்ன வாழ்க்கை முறையில இருக்காங்க, அந்த சமூக நீதி போராட்டத்துல உயிர் நீத்த குடும்பங்களின் வாழ்க்கை என்னவாக இருக்கிறது, அதெல்லாம் ஒப்பிட்டு பார்ப்பாங்கல்ல.
ஓகே. ம். ம்.
இருபத்தெட்டு பேர் துப்பாக்கி சூட்டுல அன்னைக்கு இறந்து போனாங்க அப்படின்னா அந்த குடும்பங்களின் வாழ்வாதாரம் என்னவாக இருக்கிறது, யாருடைய தியாகத்திலே யார் வாழ்க்கை நடத்துகிறார்கள், யார் அதிகாரத்தை அடைகிறார்கள், யாருக்கு அது போய் சென்று சேருகிறதுங்கிற கூட்டணி கணக்கு வந்து, அதாவது அதனுடைய எதிர்விளைவு என்னங்கிறத பார்ப்பாங்க எப்பவுமே.
கரெக்ட். ம். ம். ம்.
அந்த வகையில பார்க்கிற போது அவர்கள் அந்த சமூகத்தின் பெயரால அதிகாரத்தில் இருக்கும்போது சமூகத்துக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
ம்.
சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற போது என்ன செஞ்சாங்க, அவங்க நடத்துகிற கல்லூரியிலேயே மூணு லட்ச ரூபா வரைக்கும் டொனேஷன் வாங்கிட்டு தான் சீட்டு கொடுக்குறாங்க என்று காடு வெட்டி குருவுடைய மகள் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
ம். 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 அந்த விமர்சனம் வைக்க வைக்கிறாங்க.
அப்ப அவங்க நடத்தக்கூடிய நிறுவனங்களும் வணிக நிறுவனங்களாகத்தான் இருக்கிறதே தவிர சமூகத்தின் மீதான அக்கறை என்பது வெறும் மேடை பேச்சாகத்தான் இருக்கிறது.
ம்.
நடைமுறையில வந்து அவர்கள் அதற்கு உண்மையாக இல்லைன்னு ஒரு ஆதங்கம், கோபம் அவர்களுக்கு இருக்கிறது.
இருக்கு.
அதனால அவர்கள் வந்து தொடர்ந்து வீழ்ச்சி சந்திக்கிறாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ விசிகா வந்து இந்த கூட்டணி தொடர்பான ஒரு உறுதியான நிலைப்பாடு, திமுக கூட்டணியில இருக்காங்க, மதவாத எதிர்ப்பு சாதிவாத எதிர்ப்பு உறுதியா இருக்கிறதுனால நாடாளுமன்றத்துல ஒரு ரெப்ரசன்டேஷன், சட்டமன்றத்துல நாலு எம்எல்ஏக்கள், ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்காங்க. நம்மளால அந்த அந்த முக்கியமான முடிவு எடுக்க முடியல, நம்ம இங்கெல்லாம் லூஸ் பண்றோமேங்கிற விரக்தியில கூட இவங்க இதை பேசுறதை எடுத்துக்கலாம்.
இல்ல, அதாவது திருமாவளவனுடைய அரசியல் வந்து என்னன்னா, அது வந்து பட்டியலின மக்களுக்கான அரசியலாக தொடங்கினாலும் கூட அது ஈழ தமிழர் அரசியல், இஸ்லாமியர் அரசியல் என்று பல தமிழ்நாட்டினுடைய அத்தனை போராட்டங்களிலேயுமே உடனடியாக முதல் குரல் கொடுப்பது மட்டுமல்ல, களத்திலே போய் நிற்கக்கூடிய இடத்துல திருமாவளவன் தன்னை தகவமைத்துக் கொண்டார்.
ம். ஓகே. ம். ம். ம்.
நீங்க வந்து கன்னியாகுமரியில ஒரு பிரச்சனை நடக்குது, திருநெல்வேலியில ஒரு பிரச்சனை நடக்குது, ராமநாதபுரத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனே வந்து அந்த சமூக நல்லிணக்கம் சார்ந்து எல்லா தரப்பு மக்களின் குரலாகவும் தன்னை வந்து அடையாளப்படுத்தி கொள்கிற வேலை திட்டத்துல திருமாவளவன் தீவிர கள செயல்பாட்டெல்லாம் இருக்காங்க.
ம் ம்
இவங்க இந்த வட மாவட்டங்களை தாண்டிய அரசியல்ல அவங்க வந்து பெரிய அளவுல வந்து செய்யறது கிடையாது.
ஓகே.
ஒரு குறுகிய வட்டமா இருக்கிறாங்க.
ம்
அது போக வந்து என்னன்னா திருமாவளவனுடைய அந்த அவர் வந்து ஒரு ஜனநாயக பண்போடு மதச்சார்பற்ற அணி, எங்களுக்கு சீட்டை கம்மியா கொடுத்தாலும் நாங்கள் இந்த கொள்கைக்காக நாங்கள் இந்த இழப்பை ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுக்கு தனிப்பட்ட முறையில விமர்சனங்கள் இருக்கிறது, ஆனாலும் நாங்கள் இந்த கூட்டணி விட்டுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லும் போது ஒரு நிலைத்த பார்வை இருக்கிறது.
ம் கரெக்ட். கொள்கையில உறுதியா இருக்கும். ம் ம்
இவங்கிட்ட அப்படி ஒண்ணு கிடையாது. பாஜகவை வந்து ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு இடம் இருக்குல்ல, அது இடஒதுக்கீட்டுக்கு அந்த ஒன்றிய அரசு எதிராக இருக்கிறது.
ஆமா,
சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து வெறும் அறிக்கையாகத்தான் வெளியிட்டிருக்கிறார்களே தவிர நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த செயல் திட்டத்தையும் இன்னும் கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை என்கிற விமர்சனத்தை வந்து ஒரு தீர்மானம் கூட போட முடியலையே.
வெளியிடார்கள். ம் ஓகே.
இவ்வளவு பெரிய மாநாட்டை கூட்டுறவங்க அதை விரைவாக வந்து மத்திய அரசாங்கம் ஆவணப்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட கூட அவங்களால முடியலையே.
ஆனா இவரு தமிழக முதல்வரை விமர்சிக்கிறாங்க, திரும்ப சாதிவாரி கணக்கெடுப்புக்கான போராட்டங்களை நான் மறுபடியும் முன்னெடுப்பேன் அப்படின்னு வீரமா பேசுறாரே மருத்துவர்.
இல்ல, அதாவது ரொம்ப பெரிய ரொம்ப காமெடியான விஷயம் அதுல என்னன்னா, பஞ்சாயத்து போர்டு தலைவர் கூட ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கலாங்க.
ம் ம்
பஞ்சாயத்து போர்டு தலைவருக்கு தான் தெரியுமே இவன் என்ன ஆளு, லோக்கல்ல இந்த தெருக்காரன் யாரு, கீழே தெருக்காரன் யாரு, மேல தெருக்காரன் யாரு, அவனுக்கு தான் தெரியுமே.
ம் கரெக்ட்.
கூப்பிடும் போதே கிராமங்கள்ல அப்ப அந்த ஆசாரி மேனை கூப்பிடுப்பா, ஜாதி பேரை சொல்லி தானே கூப்பிடுவாங்க, அந்த ஆசாரி மேனை கூப்பிடுப்பா, அந்த இவரை கூப்பிடுப்பா, ஆஹ் அப்படித்தானே கூப்பிடுறாங்க.
சாதி பேரை சொல்லி தானே கூப்பிடுவாங்க. ம் ம் ம்
ஆஹ் அப்ப ஜாதி பேரை சொல்லி புழங்கக்கூடிய கிராமப்புற புறங்கள்ல இருக்கக்கூடியவருக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டி கிடக்கு.
ம்
அதிகாரம் யாருக்கு இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பின் வழியாக இடஒதுக்கீட்டை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குன்னு நீதிமன்றம் உச்சந்தலையில அடிச்சு பலமுறை சொல்லிட்டான்.
மத்திய அரசுக்கு தான் இருக்கு. ம்
மறுபடியும் மறுபடியும் ஸ்டாலினை சீண்டி இவருக்கு கொடுக்க மனம் இல்லை, அவர் பத்து புள்ளி இது வந்து கொடுத்தாங்க.
ஆனாலும் இந்த போராட்டம் வந்து தொடருன்றாரே மருத்துவர், நாங்க களத்துல வரப்போறேன் ரெடியா இருங்கன்றாரு.
தேர்தலுக்குத்தான் களத்துக்கு வருவார்களே தவிர அவர்கள் எந்த போராட்டத்துக்கும் வரமாட்டாங்க.
ம்
அவங்க சொந்த மக்களை ஏமாத்துறாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நெய்வேலியில நிலங்கள் கொடுத்தவர்கள், என்எல்சிக்கு நிலம் கொடுத்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த வயல்வெளிகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள்னு என்எல்சி விட்டு கொடுத்ததன் பேரால திரும்ப அந்த நிலத்தை எடுத்து கேட்கும்போது கொடுத்துடணும்னு சொல்லும்போது விவசாய நிலமா இருக்கு, நாங்கள் கொடுக்க மாட்டோம், தாமதமா இருக்கிறோம்னு சொல்லும் போது ஏற்கனவே எல்லாருமே பணம் வாங்கிட்டான்.
ம் ம் பயன்படுத்தி ம்
அவங்கள பூரா திரட்டி கொண்டு வந்து என்எல்சிக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு ஒரு போராட்டத்தை நடத்தி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அந்த போராட்டத்தை நடத்தினாங்க.
ம்
என்எல்சி யாருடைய அதிகாரத்தில் இருக்கு? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு தமிழ்நாடு காவல்துறை அவன் என்ன பண்ணா, ஏற்கனவே நிலத்துக்கு காசு வாங்கினவங்க அந்த இடத்த விட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு போலீஸுடைய துணை இல்லாம ஒரு தனியார் ஆக்கிரமிப்பாக இருந்தால் கூட, நிலம் எடுப்பதாக இருந்தால் கூட, ரோடை வந்து இடிக்கிறதா இருந்தா கூட, சின்ன வீட்டை வந்து சந்துக்குள்ள இடிக்கிறதா இருந்தா கூட காவல்துறையினுடைய அனுமதியோட தான் அதை செய்வாங்க.
அதிகாரம். ம் பண்ண முடியாது. காவல்துறையை கேட்டு செய்யணும். ம்
கோர்ட் ஆர்டரை வந்து எப்பவுமே நடைமுறைப்படுத்துவதற்கு காவல்துறையினுடைய துணையோட தான் செய்வாங்க. அப்படி வந்த காவல்துறையின் மீதான பழியாக மாற்றி தமிழ்நாடு அரசின் மீதான கோபமாக திசை மாற்றம்.
ம் ம்
அப்ப இதெல்லாம் வந்து யாரிடம் அதிகாரம் இருக்கிறது? என்எல்சியுடைய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? இடஒதுக்கீட்டை நிறைவேற்றுவதற்கான அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? எதற்காக நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து செய்வோம்னு சொல்றீங்க?
செய்யணும். ம்.
அதை ஏன் ரெண்டாயிரத்தி வந்து முப்பத்தொன்னு வரைக்கும் தள்ளி போடுறீங்க? அது உங்க ஆட்சி இருக்குமா இல்லையான்னு தெரியல.
இதெல்லாம் அவங்க கேட்கவே இல்லையே, இதெல்லாம் கேட்கவே இல்லையே மாநாட்டுல.
இது மாதிரி எந்த விமர்சனங்களும் வைக்காமல் குருட்டு பூனை விட்டத்துல பாயிறது மாதிரி வேண்டுமென்றே வந்து மாநில அரசின் மீது பழிசாட்டி ஒரு ஒரு அரசியல் உரையாடலை நிகழ்த்துவது போன்ற பாவனையோடு ஒரு பேசுறாரே தவிர அதுல எந்த உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை படித்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க வன்னிய சமூகத்தின் இளைஞர்களும் சேர்ந்து புரிந்து கொள்வார்கள் என்கிற ஒரு சிக்கல் இருக்கிற போது வாக்கு வங்கி இயல்பாவே அவர்களுக்கு சரியத்தான்.
ம். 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 இப்ப என்னன்னா சார், இப்ப இந்த மாநாட்டு இந்த தேர்தலுக்கு இன்னொரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்க நிலையில ஒரு நல்ல ஒரு வந்த நிர்வாகிகள் தொண்டர்களை ஒரு புத்துணர்ச்சி ஊட்டி போய் வேலை செய்யுங்க, நம்ம வெற்றி பெறுவோம்னு சொல்லி அவங்கள தெம்பு சொல்லி அனுப்பாம தொடர்ச்சியான விமர்சனங்களை திட்டி அனுப்பும் போது தானே இப்ப இந்த சிக்கல்லாம் வருது.
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதை திட்டுறதாக அவங்க எடுத்துக்கிற மாட்டாங்க.
ம்.
ஐம்பது தொகுதியிலையும் நம்ம வெற்றி பெற்றுருவோம், நமக்கு ஐம்பது தொகுதியில செல்வாக்கு இருக்குன்னு மருத்துவர் ramadoss சொல்றாரு.
ம்.
ஐம்பது தொகுதியில அது ramadoss உடைய அந்த அறிக்கையெல்லாம் அதுக்கு முன்னாடியே திருமாவளவன் என்ன சொன்னாரு, அக்கினி சட்டிக்கு வந்து அந்த அனல் எரியிறது இருக்குல்ல, அதுக்கு காரணமாக இருக்கிறது பானை தான் காரணமா இருக்குங்கிறார்.
ம்.
இப்ப படையாட்சி சமூகம் வந்து அரசியல் என்பது பட்டியலின மக்களை பகைத்து கொண்டு அது வந்து அந்த அரசியல் வெற்றி பெறாது என்பது மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்.
தோற்றத்துலதான் பேசுறாரு. ம்.
பானைக்கு பானைக்குள்ளதான் அவங்க அக்னியுடைய இதே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதனால நாங்க வந்து நெருப்புல பிறந்தவங்க, நாங்க சத்திரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் புராண காலத்துக்கு அதான். நெருப்புல போய் மனிதன் பிறக்க முடியுமா?
ம். முடியாது.
நெருப்புல கடைசியா வேணா மனிதன் வேகலாமே தவிர நெருப்பில் பிறக்க முடியாது. இறந்த பின்பு வேண்டுமானால் நெருப்பில் இறங்கலாம், இறக்கப்படலாம், அதுதான் உண்மை.
ம். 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 ம்.
அதனால இது மாதிரியான வீரங்களை தீரங்களை எல்லாம் பேசுவதன் மூலமாக இளைஞர்களை உசுப்பேத்துவது என்பது இன்றைய அறிவியல் யுகத்துல அம்பலப்பட்டு விடுகிறது.
ஓகே.
அதனால சாதியை வந்து நீங்கள் வந்து நீண்ட காலத்திற்கு வந்து சாதி உணர்வை ஊட்டி வந்து ஒரு சமூகத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வது என்பது ரொம்பவும் பெரிய போராட்டம். அதில் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் எங்களிடம் இருக்கிறது, கூட்டணிக்கு வாருங்கள் என்கிற அழைப்பு தானே தவிர வேற இந்த மாநாட்டிற்கு வேறு நோக்கங்கள் எதுவும் கிடையாது.
ம். ம். இதுல இப்போ தவெக, அதுக்கப்புறம் பாமக, நாம் தமிழர் இப்படி ஒரு அணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? அதுக்கான வேலைகளும் நடக்குதுன்னு ஒரு பார்வை. ஆனால் வெளிப்படையா நடிகர்கள் பின்னாடி போறீங்கன்ற விமர்சனத்தையும் வைக்கிறார். பாமக என்டிஏக்குள்ளதான் போக போறாங்களா? அதிமுக கிட்ட தான் போக போறாங்க?
பாமகவிற்கு வேறு வாய்ப்பே இல்லை. திமுகவின் கதவுகள் விஜய்கிட்ட போக மாட்டாங்க.
விஜய் கிட்ட போலாமே சார்.
அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது.
போக மாட்டாங்க. ம்.
விஜய் வந்து விஜயினுடைய அடித்தளம் இருக்குல்ல, விஜயை வந்து ப்ரொமோட் பண்ணி இவங்க போனாங்கன்னா அவர் பெரிய லீடர் ஆயிடுவார்.
ம். ஓகே.
ஏற்கனவே பாமகவின் கோட்டைக்குள்ள புகுந்துதான் விஜயகாந்த் அரசியல் செஞ்சார்.
ம்.
அவர் விருதாச்சலத்துல போட்டிக்கிட்டதா இருக்கலாம், அது எல்லா இடங்கள்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா அவர் இங்கு இந்த இவர்களுடைய களம் தான் அது எல்லாமே.
நேரடியா எவ்வளவு விமர்சனங்களை வச்சாங்க.
ஆஹ் அதனால நேரடியாக வந்து அந்த அவங்க அந்த அரசியலை பார்த்தவர்கள்.
ம்.
அதனால இன்னும் ஒரு முறை ஒரு சினிமா நடிகனுக்கு இடம் கொடுத்தால் விஜய்க்கு கூட்டம் கூடுமா அன்புமணிக்கு கூட்டம் கூடுமாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ஏன்னா விக்கிரவாண்டியில விக்கிரவாண்டியில பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்காரு.
ஒரு சிறிய கட்சியாக ஆமா இப்போ நடத்தியிருக்காங்க. ஒரு சிறிய கட்சி வந்து எப்பொழுதுமே ஒரு பெரிய நடிகனை அழைத்து கொண்டு வந்தா இந்த சிறிய கட்சி அதற்குள் காணாம போயிடும்.
ம். ம். ஓகே.
அதனால மண்குதிரை வந்து ஆற்றில் இறங்குவது போல ஆயிரும். அதை அவங்க செய்ய மாட்டாங்க ஒரு நாளும்.
ம்.
ஏற்கனவே கட்டமைப்பு இருக்கக்கூடிய, வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அதிமுகவோடு பயணிப்பது அவங்களுக்கு அரசியல்ல சேஃபாகும்
ஆனா அதையும் மருத்துவர் விமர்சிக்கிறார். நம்ம கூட்டணியோட நின்னா வெறும் அஞ்சு சீட்டை அஞ்சு எம்எல்ஏக்கள் வராங்க, இதெல்லாம் என்ன வியூகம் அப்படின்னு அதுக்கும் விமர்சனத்தை
சொல்றாரு. அதற்காகத்தான் தம்பி ஸ்டாலின்னு உருகுறாரு.
ம்
ஏற்கனவே உன்னைய கோட்டையில வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்குன்னு சொன்னவரு இப்படி திசையை மாற்றி இப்ப வந்து தலைகீழ் மாற்றத்தோட பேசுறாரு.
சொன்னாரு. ம்
அதனால திமுகவிற்கு ஒரு துண்டை போட்டு வச்சிருக்கிறாங்க, அதிமுகவுக்கு ஒரு துண்டை போட்டு வச்சிருக்காங்க, ரெண்டு கேட்டையும் திறந்து வச்சிருக்கிறாங்க, யார் வேண்டுமானாலும் வரலாம்.
ஓகே,
அதனால கடைசி நேரம் மாற்றுறது மாற்றத்திற்கு காத்திருக்கிறார்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.